TubeTamil FM நேயர்களுக்கு காலை வணக்கம். நியூசிலாந்து கிறிஸ்ட் சர்ச் என்கின்ற இடத்தில் துப்பாக்கி பிரயோகம், 40 பேர் படுகொலை, 27 பேர் இதுவரை படுகாயம். நடைபெற்றிருக்கும் தாக்குதல் 2 மசூதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மசூதிகளில் ஒன்று மஸ்ஜித் அல் நூர் மசூதி, அடுத்தது லின்வுட் மஸ்ஜித் மசூதி ஆகிய 2 மசூதிகளும் ஆகும். இன்று வெள்ளி தொழுகைக்காக நியூசிலாந்து நேரம் பகல் 1:40 அளவில் சுமார் 300 பேர் வரை மசூதியில் குழுமியிருந்த நேரத்தில் துப்பாக்கி தாரி கருப்பு உடை அணிந்து திடீரென அங்கு நுழைந்து சரமாரியாக துப்பாக்கி பிரயோகங்களை நடத்தி இருக்கின்றார். இந்த சம்பவத்தில் 40 பேர் மரணித்திருக்கின்றார்கள். 20 நிமிடங்கள் யாருமே தட்டி கேட்க ஆளில்லாத காட்டு தர்பாரை நடத்தி முடித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து நியூசிலாந்தின் பாடசாலைகள், பொது இடங்கள் யாவும் மூடப்பட்டிருக்கின்றன. காரணம், 4 பேர் இதுவரை கைதாகி இருக்கின்றார்கள். இந்த 4 பேரில் 3 ஆண்கள், ஒருவர் பெண். மேலும் பலர் மறைந்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்ற இடத்திற்கு அருகாமையில் ஒரு காரில் வெடிகுண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த நகரத்தினுடைய முக்கியமான போலீஸ் அதிகாரி மைக் புஷ் குறிப்பிடுகின்றார். மேலும் விசாரணைகள் நடைபெறுகின்றன. கைதானவர்களில் ஒருவர் ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்தவர். இவர் 28 வயதுடையவர். ஆஸ்திரேலிய பிரதமர் மோசமான பயங்கரமான நபர் என்று கூறியிருக்கின்றார். காரணம், இவர் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக துவேச பிரச்சாரங்களை தொடர்ந்து நடத்தி இருக்கின்றார். சுமார் 74 பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான துவேச கருத்துக்கள் பரவி இருக்கின்றன. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவமானது பேஸ்புக் மூலமும் பதிவாகி இருக்கின்றது, பின்னர் அழிக்கப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது போலீசார் சகல இடங்களிலும் தேடுதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நியூசிலாந்து பிரதமர் ஜெசிண்டா அட்ரின் கூறுகின்ற பொழுது இது ஒரு கருப்பு நாள் என்றும் மோசமான செயல் என்றும் வர்ணித்திருக்கின்றார். உலகத்தின் அமைதியான நாடு, உலகத்தின் மகிழ்ச்சியான நாடு, உலகத்தின் மிகச்சிறந்த நாடு என்று உலக மக்களால் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நியூசிலாந்து நாட்டில் மிகவும் வளமைக்கு மாறாக இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக உலக தொலைக்காட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாமிய மக்களை குறிவைத்து தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினால் இது இனத்துவேசத்தின் அடிப்படையிலான ஒரு தாக்குதலாகவே கருதப்படுகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பான தேடுதல் வேட்டைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. துப்பாக்கி சூட்டுதாரி கருப்பு உடை அணிந்திருந்ததாகவும் அவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகங்கள் செய்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் பலர் மறைந்திருக்கலாம் என்று தேடுதல் வேட்டைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தொடர்கின்றன தேடுதல் வேட்டைகள். மீண்டும் ஒரு காலை செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளே.